Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆதியாகமம் நாற்பது பதிமூன்று. உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இவ்வுலகிலே ஒருவேளை நீங்கள் ஒதுக்கப்பட்டு காணப்படலாம், நீங்கள் மற்றவர்களால் அவமதிக்கப்பட்டு காணப்படலாம், இன்னும் உங்களை இகழ்ந்து பல சூழ்நிலைகளிலே உங்களை கீழே தள்ள பலர் நினைத்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் நோக்கி பார்த்து உங்கள் தலையை அதே இடத்திலே உயர்த்தி உங்களை மீண்டுமாக தலையை நிமிர பண்ண போகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நிச்சயமாகவே என் தேவனால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தாவே, எந்த இடத்திலே நான் வெட்கப்பட்டேனோ அதே இடத்திலே என் தலையை நிமிர பண்ணும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். அது மட்டுமல்ல, நம்மை அந்த இடத்திலேயே உயர்த்தி அவரது நாம மகிமைக்காக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். பல காரியங்களை நீங்கள் மேற்கொள்ள முடியாதபடிக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் கவலைப்படாமல் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். அவர் நிச்சயமாகவே கரம் பிடித்து உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளை ஒருபோதும் அவர் கைவிட்டதில்லை. ஆம், அவர் அவருடைய சித்தத்தினாலே அவருடைய திட்டத்தினாலே நிச்சயமாகவே நீங்கள் உயர்ந்து மற்ற மக்கள் மத்தியிலே ஆசீர்வாதமானவர்களாய் காணப்படுவீர்கள். இது நிச்சயம். இந்த நம்பிக்கையோடு இந்த விசுவாசத்தோடு நீங்கள் தொடர்ந்து ஜீவிக்கும்படியாக உங்கள் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்பீர்களா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் தலையை உயர்த்த வல்லவராய் இருக்கிறீர். மறுபடியும் எங்கள் நிலையிலேயே எங்களை நிறுத்த வல்லவராய் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த நேரத்தில் கூட தானே ஆண்டவரே, பல்வேறு சூழ்நிலைகளிலே தாழ்த்தப்பட்டும் ஒதுக்கப்பட்டும் இன்னுமாக தள்ளப்பட்டும் ஆண்டவரே மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டும் காணப்படுகின்ற மக்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்கள் கூக்குரலை கேட்டு கரம் நீட்டி நீர் உயர்த்தி அவர்களை மகிமைப்படுத்துவீராக. உமது தயவுள்ள சித்தத்தின்படி அவர்களை ஜீவனுள்ளோர் சா தேசத்திலே சாட்சியாய் நிறுத்தும் கர்த்தாவே. அப்படி செய்ய போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் தங்களை இந்த ஜெபத்திலே இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் வந்திருக்கும் பிள்ளைகளை நீர் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் உயர்த்தி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலே எங்களை மட்டுமல்ல, உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.